ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் சோம்பு 1/4 ஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் 2 குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த தொக்கு வந்து உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். காலையில் குழந்தைங்களுக்கு டக்குன்னு செஞ்சும் சாப்பாட்டில் கிளறியும் கொடுத்துக்கலாம் காலிஃப்ளவர் சாதம் அப்படின்னு சொல்லி. இது கூட நம்ம பூண்டு 4 பல் பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்திக்கலாம். அது கூட 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி தொக்காட்டம் வரணும். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் தொக்கோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா நீங்கள் வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா தொக்கு கலர்ஃபுல்லாக வதங்கி வருது. அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். காலிஃப்ளவர் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். மீடியம் சைஸு, குட்டி சைஸ், நான் எது வேணால் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். கறி மசால் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட், கறி குழம்பு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதுவும் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறோம். இப்போ நல்லா மசாலாவெல்லாம் வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம பொடியாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவர் அதை தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் நல்லா வேகணும். அதனால் ஃபஸ்ட்டு மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் போட்டும் நம்ம காலிஃப்ளவரை நல்லா பாயில் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் சுண்டணும். நல்லா தொக்காட்டம் வரணும் இல்லையா, நம்ம சாப்பாட்டில் போட்டு கிளறி சாப்பிட்றதுக்கு. எனக்கு இட்லிக்கு தோசைக்கு வேணும்னாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் தொக்கு மாதிரி வர வரைக்கும் கொதிக்க வைங்க. பாருங்கள், காலிஃப்ளவர் தொக்கு நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.